வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலிக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரில. ரெண்டு பேரும் சபையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. சிவா, நீ எங்கே போன? நான் அயலிக்காக செயின் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன் சிவா, நான் உங்களுக்காக செய்ய மாட்டேனா இல்லை யோசிக்க மாட்டேன்னு நினச்சிங்களா? அக்கா, நான் வாங்கினதை விட 2 மடங்கு நீங்கள் கனமாக வாங்கி தருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது தாலி சம்மந்தப்பட்ட விஷயம், அது என் காசால் வாங்கி தரணும்னு நான் ஆசைப்பட்றேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மனைவியை வந்து எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டாங்கங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஃபோன் வருது. விஜயகுமார் தான் ஃபோன் பண்ணுறாப்புல. டக்கு டக்குன்னு ஒரே ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனோன்னே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை வந்து நமக்கு அசைன்மெண்ட்டு வந்திருக்கு. ஏன்னா கபிலனை இன்றைக்கி பிடிச்சே ஆகணும். கபிலன் இல்லை வர்மா யாரையாவது ஒருத்தரையாவது பிடிச்சே ஆகணும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக நான் அந்த விஷயத்தில் கவனமாக வந்து இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம அயலிலேருந்து எல்லாரும். இப்போ எப்பட்றா இங்கேருந்து வெளியில் போகிறது? இப்போ விஜயகுமார் வேற வெளியில் போகணுங்கிறாங்க. இப்போ எங்கள் ரெண்டு பேரையும் சந்தேகப்பட்டு தான் இங்கே இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடெலாம் வந்து வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இந்த ஃபங்க்ஷனை நிப்பாட்டிட்டு என்னால் உடனே வெளியிலலாம் போக முடியாது, என்ன பண்ணலாம், வேறு வழியில் நம்ம பத்மா பாட்டிக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு பத்மா பாட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு, திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்க, நீ இப்போ எங்கே இருக்கேன்னு சொல்லு. நான் இப்போ வீட்டில் காய்கறி நறுக்கிக்கிட்டு இருக்கேம்மா. அப்படியா, சந்தோஷம்தான். இப்போ நீ உடனே என்ன ஏதுன்னு கேட்காம நான் சொல்கிறத செய்வியா? ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கிட்டேன். என்ன அயலி, நீ என்னன்னு சொல்லிட்டா கூட எனக்கு நிம்மதியாக இருக்கும் போல இருக்குது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது. ஆமாம், அதுதான் நான் உன்னை கேட்க சொன்னேன், உடம்பு முடியலன்னு சொல்லி நடி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ அங்கே போய் வந்து சேர்ந்துரு, நான் வந்து உன்னை வந்து பார்க்குறேன், வேறு வழியே இல்லை பாட்டி, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன ஏதுன்னு கூட சொல்லாமல் இப்படியெல்லாம் வந்து நாடகம் ஆட சொல்கிறா, அயலி எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே பத்மாவும் செல்லம்மாவும் கேஷுவலாக வரப்போ அப்படியே வந்து எங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க அவங்க ரெண்டு பேரையும். இப்போ தான் வந்து வெளில போயிட்டு வந்தோமா அப்படின்னு செல்லம்மா வந்து சொல்லிட்டு போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக ஏதோ ஒரு ஜக்கு ஏதோ வச்சுருக்காங்க போல இருக்குது, அதை வந்து தட்டி விடுறாங்க. தட்டி விட்டோடனே அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. அம்மா அம்மா, என்னம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு வேக வேகமாக வராங்க. ஜமுனா இங்கே வாயேன், ஜமுனா இங்கே வாயேன்னு அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க அந்த இடத்துல. அம்மா பாட்டி வந்து யோசிக்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிறப்ப ஒரு வாய் தண்ணி கூட கொடுக்கறது இல்லை, இப்போ வந்து பாசமாக இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது கூட ஒரு செயல்பாடாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஆச்சு அத்தைக்கு, என்ன ஆச்சு அத்தைக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே நம்ம ஜமுனாவும் செல்லம்மாவும் முதல்ல இவங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்த முதல்ல நம்ம யார்கிட்டயாவது ஃபோன் அடித்து சொல்லணும் சம்மந்திக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த இடத்துல வந்து ஃபோன் அடிக்க பார்க்குறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அயலி இங்கே வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அச்சச்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அயலி, எதுக்காக வேக வேகமாக ஓடுனீங்க? இப்போ நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் நான் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். எனக்கு இந்த ஃபங்க்ஷன் இப்போ வேணாம் நினச்சேன் அயலி, நீங்கள் இது மாதிரி தான் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு? எனக்கு தான் ஆரம்பத்துலேருந்தே சந்தேகம் அதில் இருந்துச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பாட்டி இருக்காங்களே, ஏய் என்ன ஆச்சு பாட்டிக்கு அப்படின்னு அந்த இடத்துல ரித்திகா கேட்குறாங்க. அவங்களுக்கு முடியலையா, அதான் ஃபோன் வந்துச்சு அப்படின்னு அந்த இடத்துல ஃபோன் அடித்து சொன்னதாக சொல்லி முடிக்கிறாங்க. இது எல்லாம் உண்மையா? உண்மைதான். வேணா நீங்கள் செல்லம்மாக்கோ ஜெம்னாக்கோ ஃபோன் அடிங்க, இவ ஃபோன் அடிக்க வேணாம், நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா பாட்டி எப்படிம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ஆமாண்டி பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை, இப்போ தான் நாங்கள் கொண்டு போய் வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஆமாம் அயலி சொல்கிறது எல்லாம் உண்மைதான், இப்போன்னு பார்த்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து வைக்கணுமா, நம்ம ஒரு 8 பாட்டியை வந்து பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிவாவும் அயலியும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா சிவாவும் அயலியும் கண்டிப்பாக கபிலனை பிடிக்கிறதுக்காக போய் ஆகணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ட்ராமா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. வர்மா ஆல்ரெடி வந்து கபிலனுக்கு ஒரு வேலை வந்து கொடுத்துருக்காங்க. நீ இந்த வாட்டி இந்த வேலையை கரெக்டாக வந்து பண்ணி முடிக்கணும், நம்ம தொழில் வேறு நட்டமாகிக்கிட்டே போகுது, லாபம் சம்பாரிச்சே ஆகணும்டா, பார்த்துக்கடா, அதனால தான் இந்த வாட்டி நான் உன்னை களத்தில் இறக்குறேங்கிற மாதிரி வர்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ நான் வேறு இந்த வீட்டில் வந்து விசேஷம் வேறு இருக்குது, அக்கா தெரியாமல் வெளில வந்து போயிட்டானா அப்புறமேட்டுக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்களே, இது தெரியாமல் வர்மா வேறு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எதுக்கு எடுத்தாலும் என்னதாயா கோத்து விடணும் அந்த வர்மாக்கு அப்படின்னு கபிலன் மாட்டுக்கு நினச்சிக்கிட்டு எப்படிரா கீழே இறங்கி போகிறது, ஏற்கனவே சிவா போனதுக்கே கண்ணா அப்படின்னு அக்கா வந்து திட்டினாங்க. இந்த தகவலை வந்து கேள்விப்பட்ட உடனே ஆமாம்ப்பா நம்மளும் ஒரு எட்டு பார்த்துட்டு வர்றது தான் நல்லதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல கபிலன்லேருந்து ரித்திகாலேருந்து எல்லோரும் வந்து போயிட்டுருக்காங்க. ஆனால் எனக்கு கபிலன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, நான் வந்துடுறேன், ஒரு 15-20 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரித்திகாவை மட்டும் அங்கே இறக்கி விட்டுட்டு வேக வேகமாக வர்மா சொன்ன இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. சிவாவும் அயலியும் அப்படியே ஒரு பைய எடுத்துகிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அவங்க யூனிஃபார்முக்கு மாறிடுறாங்க. மாறிட்டு ஆக்ஷனில் வந்து இறங்குறாங்க. அந்த இடத்துல சீனியர், போன வாட்டி வர்மா நம்மளை ஏமாற்றிட்டான், இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்காது சீனியர், இன்றைக்கி நம்மளா அவனான்னு பார்த்துருவோம், கபிலனை கையும் களவுமாக வந்து பிடிச்சே ஆகணும், அவன் யார் என்ன ஏதுன்னு இந்திரா ராணிக்கு தெரியப்படுத்தியே ஆகணும், அவங்க மனசு கஷ்டமாக தான் இருக்கும், இருப்பினும் இது அவனோட வாழ்க்கையும் இருக்குது, அதே மாதிரி நம்ம தங்கச்சியோட வாழ்க்கையும் இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி அயலி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜயகுமார் ஃபோன் அடிக்கிறாங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டிங்களா? ஆ வந்துட்டோம் சார் அப்படின்னு சொல்லும்போது இந்த வாட்டி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவாவும் அயலியும். இந்த வாட்டி நம்ம தப்பு நடக்கக்கூடாது, டேய் உஷாராக இருக்கணும்டா, ஏகப்பட்ட பேர்லாம் அங்கே இருக்கலாம், எனக்கு தேவை வெற்றிங்கிற ஒரு விஷயந்தான், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீங்களும் மாட்டக்கூடாது, நீங்கள் கையில் வச்சுருக்கிறதும் மாட்டக்கூடாது, சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரி சார்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஆகுனா ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்க வேண்டியது அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்னடா அவன் பண்ணிக்கிட்டு இருப்பான் கபிலா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜான் கிட்ட வந்து கேட்கும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான், அவங்கள திட்டிக்கிட்டு இருப்பான், அப்போனா அவனை மாதிரி தான் நீயும் யோசிப்பியா அப்படின்னு சொல்லி வர்மா இந்த பக்கம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அயலியும் சிவாவும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இப்போ இங்கே கபிலன் இங்கே இருக்கானோ அவன் கையில் கையும் களவுமாக வந்து மாட்டணும், அதுக்காக வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்கிற மாதிரி சொன்னோன்னே சுற்றி இங்கே ஏகப்பட்ட வந்து போலீஸ்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே யாருமே இருக்கிற மாதிரியே தெரியல. சரி வந்த வேலையை சட்டு சட்டுன்னு முடிச்சுட்டு போயிட்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஆப்போசிட்லேருந்து இன்னொரு பெரிய ஒரு 4-5 பேருக்கிட்ட வந்து வராங்க. அவங்களும் வந்துடுறாங்க. இவங்களாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க பையன் வாங்கலான் இருக்கிறப்ப நம்ம அயலியும் சிவாவும் வந்து தூரத்துலேருந்து வந்து டப்பு டப்புன்னு சவுண்டு கொடுத்துக்கிட்டே வந்து மாசாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல போச்சுரா இங்கேயே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு சுற்றி வந்து வளைச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சிவாவும் அயலியும் கூட வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க, 10-15 பேருக்கு மேலே. ஏன்னா இந்த வாட்டி தப்பிக்க விட்டுட்டா அதுக்கப்புறம் எக்காலத்துலேயும் பிடிக்கவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜயகுமார் இன்னும் ஒரு 10 பேர்கிட்ட வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. அவங்களும் வந்து சுற்றி வந்து வளைச்சிட்டாங்க. தப்பிக்கணும்னு நினச்சிடாதீங்க, நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே கபிலன் கையில் தான் எல்லாமே வந்து வச்சுருந்தாப்புல. உடனே அந்த இடத்துல அந்த பையன் வந்து திறந்து பார்த்தோன்னா வீடியோ ஆதாரம்லேருந்து எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிடுறாங்க. இனிமேட்டு நீ இங்கேருந்து தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம சிவாவும் அயலியும். முதல்ல கபிலனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே கபிலனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல என்னடா அது அக்காவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுனே தெரியாதே, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் நான் ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்திராணிக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கபிலன் மாட்டிக்கிட்டாங்கிற தகவல் வந்து தெரியதான் போகுது. பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கதைக்களம் நடக்க போகுதுன்னு.